கடந்த 4, 5, 6 தேதிகளிலே அகில இந்தியா முழுவதுமாக அங்கீகாரத்திற்கான தேர்தல் நடைபெற்றது. இதிலே SRMU எதிர்த்து 4 சகோதர தொழிற்சங்கங்கள் போட்டியிட்டன. அத்தனை பேரும் railway தொழிலாளர்கள். நாங்கள் அவர்களை சகோதரர்களாக பார்க்கிறோம். எங்களுடைய பொதுச் செயலாளரும் ஆல் இந்தியா railway மென் ஃபெடரேஷனுடைய அகில இந்திய தலைவருமான டாக்டர் கண்ணையா அவர்கள் railway தொழிலாளர்களுக்காக என்னவெல்லாம் செய்தோம் என்று 17, 18 பேம்லெட்டுகள் அத்தனை பேருக்கும் நேரிலும் தபாலிலும் அனுப்பி எங்களுடைய சாதனைகளை சொல்லியிருக்கிறோம். railway துறைக்கு வரப்போகின்ற ஆபத்தை எல்லாம் சொல்லியிருக்கிறோம். அதனை சொல்லி நாங்கள் வாக்குகள் கேட்டு இன்று எக்ஸிட் போல் படி ஏறக்குறைய 85% மேல் SRMU வாக்குகள் பெற்று வெற்றி பெறும் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை கேள்விப்பட்ட இவர்கள் குடிபோதையிலே SRESஐ சேர்ந்த
V Jayakumar, M Gauthaman,
Jayakumar என்பவர், M Gauthaman and
Venkatachalapathi,
Venkatachalapathi ஆகியோரெல்லாம் சேர்ந்து நம்மளுடைய லோகோ ரன்னிங் ஸ்டாப், அதாவது லோகோ பைலட்டுகளுடைய கோட்ட செயலாளர் அன்பு சகோதரர் சுதாகரன் அவர்களை கொலை முயற்சி பண்ணுகின்ற நோக்கிலே ஒரு ராடை எடுத்து பின் மண்டைக்கு அடியிலே கழுத்தில் அவர் நல்ல வேளையாக சாய்த்து கொண்டார். இல்லாவிட்டால் அது முதுகு தண்டுவடத்தில் அடிபட்டு மயங்கி விழுந்திருக்கிறார். உடனடியாக அவரை ஆம்புலன்ஸாக இல்லை காரில் கொண்டு போனீங்களா? காரில் உடனடியாக GHக்கு சென்று போலீஸ் காவல்துறை எல்லாம் வந்துவிட்டன. நம்மளுடைய கோட்டை மேலாளர் DRM ADRM எல்லாம் அவருக்கு என்னிடம் தெரிவித்தார்கள். உடனே நான் அவர்களுக்கு சொல்லிவிட்டு எங்களுடைய பொதுச் செயலாளருக்கும் தலைவருக்கும் சொன்னேன். அத்தனை ஏறக்குறைய 50-60 லோகோ பைலட்டுகள் இங்கே கூடிவிட்டனர். இந்த அநியாயத்தை, இந்த கொடுஞ்செயலை பார்த்து அத்தனை பேரும் ராக்போர்ட் உள்ளிட்ட ராக்போர்ட்டு, பாண்டியன், Kanyakumari, 102 boat mail, சோழனுக்கெல்லாம் வண்டிக்கு செல்ல மாட்டோம் என்று அத்தனை பேரும் சிக் செய்து, அதாவது ஒர்க் டு ரூல் செய்து முறைப்படி எப்படி நாங்கள் வேலை நிறுத்தம் செய்யலை, இந்த அநியாயத்தை தட்டி கேட்கணும் நிர்வாகம்னு சொல்லி அவர்கள் ஒட்டுமொத்தமாக இருந்தது.
Kollam,
உடனே என்னிடம் கோட்டை மேலாளர், அதாவது டிஆர்எம்மும் ஏடிஆர்எம்மும் என்னிடம் பேசினார்கள், ரிக்வஸ்ட் பண்ணினார்கள். அதே போல் சீனியர் டிஇ ஓபி அவர்களும் என்னிடம் தொலைபேசியில் பண்ணி நான் உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணுகிறேன் என்று 2 பேரை மட்டும் சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். இன்னொருவர் தலைமறைவாக இருக்கிறார், அவரையும் சஸ்பெண்ட் பண்ண வேண்டும் என்று நான் வலியுறுத்துவேன். இது ஒரு புறம் இருக்க, எங்களுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் கண்ணையா அவர் அகில இந்திய தலைவர், அவர் எங்களிடம் வண்டிகள் எல்லாம் நிற்கக்கூடாது, பேசஞ்சர்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்று எனக்கு அறிவுறுத்தியுள்ளார். நானும் அதை நம்மளுடைய தோழர்களிடம் சொல்லி அவர்கள் வேலை நிறுத்தத்தை கைவிட்டு அவர்கள் வண்டிக்கு செல்வார்கள், எந்த வண்டியும் நிற்காது. நன்றி.